வணக்கம், இது உங்கள் Kala Amma Kitchen. இன்றைக்கி வந்து ஒரு மழை எல்லாம் ரொம்ப மழை பெய்யுதா, அதனால் ஒரு இஞ்சி சாதம் செய்யலான்னு. இஞ்சி மருமகன் விலை ரொம்ப கம்மியாக இருக்கும், 2 கிலோ 100 ரூபாயாம். அதனால் அதை வாங்கி வந்து போட்டுருந்துச்சு. இன்றைக்கி இஞ்சி சாதம் செய்ய போகிறேன். என்ன பண்ண போகிறேன், இஞ்சி சாதத்துக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, சளி இருமல் எல்லாம் விரட்டி விட்டுரும், நல்லா பசி எடுக்கும். அது மாதிரி இஞ்சி கஷாயம் வச்சு கொடுத்தாலும் ஒன்று பசங்க குடிக்காதுங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு சாதம் செஞ்சு மதியானத்துக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்ருங்க. ஸ்நாக்ஸ் இது லஞ்சுக்கு சூப்பராக சாப்பிட்ருவாங்க எல்லாம். இப்போ அது எப்படி செய்யலான்னு பாருங்கள். இது மாதிரி பசி ரொம்ப பசங்களுக்கு நல்லா பசி எடுக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. இந்த மழை காலத்தில் பசிக்காது. சளி எல்லாரும் யாரை பார்த்தாலும் சளி இருமலுமாக தான் இருக்குது. அதுக்காக இந்த ஒரு இஞ்சி துவையல் செஞ்சு சாதம் செய்ய போகிறேன். இஞ்சி சாதம் செய்ய போகிறேன். இப்போ நான் வந்து பசங்களுக்கு செய்ய போகிறேன், அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு எண்ணெய் சட்டி போட்டிருக்கேன். நல்லா கனமாக உள்ள எண்ணெய் சட்டி போட்டுருங்க. எண்ணெய் ஊற்றாமல் வறுக்க போகிறேன். இப்போ எண்ணெயே இல்லாமல் ஒரு அதுக்கு சாதத்துக்கு ஒரு மசாலா பொருள் பாருங்க. ஒரு ஸ்பூனு மல்லி, வரமல்லி. இதுக்கு கசக்குங்கிற கொஞ்சம் வாசனையாக இருக்கிறதுல ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு 1/4 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் கடலைப்பருப்பு. இதுக்கு ஒரு காஞ்ச மிளகாய் போடுறேன். கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்குங்கிறதுனால 4 ஜீரகம் பாருங்க. இதை போட்டு சும்மா எண்ணெய் ஊற்றாமல் நல்லா சிம்மில் வச்சு வறுத்துக்கணும். இதை வறுக்கையிலே நல்லா வாசனையாக வருது. இந்த பாருங்க, கரெக்டாக நல்லா கலர் வந்துருக்கு பாருங்க. ரொம்ப கருக விடாமல் இந்த கலருக்கு இதை எடுத்துக்கிறோம். அடுப்பில் வச்சுருக்கேன். வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் போடுறேன். பாருங்க, ஸ்பூன் நெய் போட்டுக்கிறோம். ஏன்னா இஞ்சி கொஞ்சம் காரமாக இருக்குல்ல, அதனால் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு இதை நல்லா வதக்கிக்கிறோம். இஞ்சி போட்டு நல்லா இந்த பாருங்க தூளாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். வறுத்துட்டு இதோட ஒரு நம்ம காரம்லாம் இஞ்சிலே காரம் இருக்கும், அதனால் காரம் தேவையில்லை. ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஏன் இவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இது தாளிக்கிறதுக்கு சரியாக வந்துடும். இது பொரிஞ்சோன்னே தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். அதுலேயே மிளகா இஞ்செல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டு இதை எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நான் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். இது கொஞ்சம் தூளாக அரிஞ்சு போடலாம். அரிஞ்சு போட்டால் பசங்க சாப்பிடாதுங்க. அதனால் அரைச்சி போட்டுடலாம். கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி போட்டுடலாம். அரைச்சிட்டு வந்துடும். இந்த பாருங்க, இந்த மசாலா வறுத்ததெல்லாம் இந்த அரைச்சிட்டு வந்துட்டோம் பாருங்கள். அடுத்தது இந்த இஞ்சி பச்சை மிளகாலாம் வதக்கினேன்னா அதை அரைச்சிட்டு வந்துட்டோம் அதில் பாருங்கள். இது தாளிப்பு போட போகிறோம். இப்போ அந்த நெய் எண்ணெயே இருக்குது. இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு. கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ இதில் ஒரு பச்சை மிளகாய் வந்து ரெண்டாக போட்டிருக்கேன். ஏன்னா காரத்துக்கு இருக்குது அதில். இந்த பச்சை மிளகா வாசனைக்கு தான் போடுறேன். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை கழுவி வச்ச கந்தரில் வந்து மேலே சொல்லிட்டு இஞ்சி பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை அதில் போட்டுக்கிறோம். இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு சிட்டிகை பெருங்காயம், அவ்வளோதான். இப்போ எல்லாம் வதக்கி அரைச்சிட்டோம். லேசாக வறுத்தா போதும். இதை பாருங்க, முந்திரி ஒரு அஞ்சாறு முந்திரி, ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். டேஸ்ட்டுக்கு பசங்களுக்கு பிடிக்கும். இப்போ இந்த பாருங்க, இந்த பேஸ்ட்டுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் நைஸ் உப்பு போட்டு இப்போ இந்த பாருங்க, சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கு பாருங்க. சாதம் முன்னாடியே வடித்து வச்சுருக்கேன், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பசங்களுக்கு ஸ்கூல் கட்டுறதுக்கு. இப்போ இதை போட்டு அதில் கலருவாங்க. சூப்பராக கம கமன்னு வாசனையாக அவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ இந்த பாருங்க, இதில் ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுங்க, ஏன்னா இப்போ காஞ்சி போய்டும், அடியில் பிடிச்சிக்கும். இப்போ இந்த சாதத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம இதில் உப்பு போட்டிருந்தோம். இதில் சாதத்துக்கு அரை ஸ்பூன் உப்பு. ஏன்னா இஞ்சி சாதம் கொஞ்சம் காரமாக இருக்குங்கிறதுனால தயிர் சாதம் கலரிக்குங்க. இப்போ இதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன்.
நெய் ஊற்றிட்டு இந்த உப்பு இருக்கான்னு நீங்கள் வாயில் போட்டு பார்த்துங்க. சாதத்தை பசங்களுக்கு தெரியாது ஒன்றாங்க, அதனால் ஸ்கூல் கொடுக்குறப்ப அதனால் நீங்கள் எடுத்து கொஞ்சோண்டு வாயில் போட்டு பார்த்துங்க. இப்போ கரெக்டாக இருக்குது உப்பு. எனக்கு பவுட்ரு எல்லாம் இந்த இதெல்லாம் நுணுக்கணும் பார்த்தீங்களா, அந்த பவுட்ரு வந்து இப்போ மேலே போட்டுக்கிறோம். இப்போ கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, மல்லி எல்லாம் நுணுக்கினால அந்த பவுடரை இதில் போட்டு ஒரு கிளறி கிளறிக்கணும். அவ்வளோதான். அப்போ லாஸ்ட்டில் போட்டால் தான் அந்த வாசனையாக இருக்கும். அதனால தான் லாஸ்ட்டில் போடுறேன். இந்த மாதிரி லாஸ்ட்டில் போட்டிங்கன்னா அந்த வாசனை வரும். இல்லைன்னா இதாக அப்படி வரும். சூப்பராக இருக்குங்க சாதம் பார்க்குறதுக்கே. இஞ்சி சாதம் அவ்வளோ அழகாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். ம்.